ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீங்கள் மலேசியாவில் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க. மலேசியாவில் என்ன மாதிரி வேலை கிடைக்கும்னு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறீங்க. என்ன மாதிரி வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப பேர் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. பொதுவாக வந்து நம்ம Tamilnadu டை சேர்ந்தவங்களுக்கு இங்கே அதிகமாக கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்டாரண்ட் தான். ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது, மலேசிய இந்தியர்கள் நடத்தக்கூடிய உணவகம் இருக்குது. இன்னொன்று வந்து மலேசிய இந்தியன் முஸ்லீம்ஸ் நடத்தக்கூடிய மாமா ரெஸ்டாரண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அது ஸோ இதில் தான் வேலை இருக்கும். பொதுவாக வந்து இங்கே வேலை வந்து 12 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி வரும். ஸோ இங்கே வந்து உணவகத்தில் வந்து ரொட்டி மாஸ்டர், அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுறவங்க, அப்புறம் சமையல் வேலை, அப்புறம் சர்வீஸ் பண்ணுறவங்க, க்ளீன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பல வேலைகள் இருக்கும். 12 மணி நேரம் வேலை இருக்கும். பொதுவாக எங்கேயுமே லீவு கொடுக்க மாட்டாங்க, எல்லா நாளும் தான் வேலை செய்யணும். அடுத்தது பார்த்திங்கன்னா செலவு ஜாமான்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கேஷ் அண்ட் கேரி, அல்லது நம்ம ஊரில் வந்து மளிகை கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், அங்கேயே வேலை கிடைக்கும். அங்கேயும் பொதுவாக 12 மணி நேரம் வேலை தான். அங்கே சில இடங்களில் லீவு கொடுக்குறாங்க, மற்ற இடங்கள்ல எப்படி தெரியல. சில இடங்களில் லீவு கொடுக்குறாங்க. வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி லீவ் கொடுப்பாங்க, இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா லீவ் கொடுப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் ரிலேட்டடாக நிறைய பேர் தேவைப்படுறாங்க, டெய்லர்ஸ் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. பூ கட்ட தெரிஞ்சவங்க, மாலை கட்ட தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு இங்கே நிறைய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெசி புருக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம பழைய இரும்பு கடைங்க இருக்கும். பழைய இரும்பு கடை, காரு மேனுஃபேக்சரிங், அது இதெல்லாம் டேமேஜ் ஆகி வருது இல்லையா, அதெல்லாம் பிரிக்கிற மாதிரியான வேலைகளுக்கும் ஆள் தேவைப்படுவாங்க. ஸோ பொதுவாக வந்து நம்ம இந்தியாவிலேருந்து, அதாவது Tamilnadu லேருந்து அதிகமாக வேலைக்கு வர்றது இந்த வேலைக்கு தான் வராங்க. ரொம்ப படிச்சிருக்கீங்க, நான் வந்து ஒரு இன்ஜினியர் லெவலில் ஜாப் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டம் இங்கே. ஏன்னா இங்கே ஏற்கனவே மலேசியாவில் நிறைய படித்தவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக போயிட்டு கவர்மெண்ட் ஏஜென்சியை செக் பண்ணுங்கள். நம்ம சென்னையில் நுங்கம்பாக்கம், சென்னையில் அசோக் நகரில் இருக்குது, அங்கேயே செக் பண்ணி பாருங்கள். மித்தவங்க Malaysia வேலைக்கு வரணும்னா இந்த மாதிரி வேலைகள் தான் இருக்குது. மேற்கொண்டு ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா என்னுடைய முகநூலில் இன்பாக்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.